ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அசஸ்மெண்ட் எப்படி எடுக்கிறது, அசைன்மெண்ட் எப்படி சப்மிட் பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அசஸ்மெண்ட் எப்படி எடுக்கணும்னா, நம்மளோட website learn dot Avighna fashion academy dot com login பண்ணிட்டு உங்கள் ஃபோன் நம்பரை என்டர் பண்ணி ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு நீங்கள் ஒன் டைம் லாகின் பண்ண நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டு ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு டைம் ரெஜிஸ்டர் பண்ணாக்கா உங்களுக்கு நோட்ஸ், அசைன்மெண்ட், சப்மிஷன் இது எல்லாமே முடியும். ஃபிஃப்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே நீங்கள் எதனா கொடுக்கலாம். ஸோ ரிக்வஸ்ட் ஓடிபின்னு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்த உடனே இதில் ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா வெரிஃபை ஆகிடும் உங்கள் ஓடிபி. ஸோ இப்போ ஓடிபி நான் என்ட்ரு பண்ண போகிறேன்.
ஓடிபி கொடுத்து லாகின் பண்ண உடனே உங்களுக்கு டேஷ்போர்ட் பேஜ் வரும். அதுதான் மெயின் பேஜ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டேஷ்போர்ட் பேஜ் மேலே பேஜில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு கோர்சஸ் மேலே கிளிக் பண்ணணும். கோர்சஸில் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சைன்அப் பண்ணியிருக்கிற கோர்சஸ் வரும். ஸோ இப்போதைக்கு இது ஒரு கோர்ஸ் தான் இருக்குது. Online free fashion designing class தமிழில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி கண்டினியூன்னு கிளிக் பண்ணணும். கண்டினியூன்னு கிளிக் பண்ணணும், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது கண்டென்ட் ஏரியா, ரைட் சைடில் இருக்கிறது table of index. Okay, so நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு சாப்டர்லேயும் ஒரு ஒரு கிளாஸ்க்கு கீழேயும் மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று வந்துட்டு வீடியோ, பிடிஎஃப், அசைன்மெண்ட். அதாவது வீடியோ வந்துட்டு நம்ம யூடியூப்பில் போடுற வீடியோ இல்லை வேறு ஏதாவது இம்பார்ட்டண்ட் வீடியோஸ் இதில் அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். அப்புறம் பிடிஎஃப், பிடிஎஃப்ன்றது வந்துட்டு அந்த பர்டிகுலர் கிளாஸுக்கான நோட்ஸ். ஸோ அந்த நோட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வீடியோ கிளிக் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ ப்ளே பண்ண உடனே அந்த கிளாஸுக்கான வீடியோ ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் அதை வாட்ச் பண்ணலாம். ஓகேவா? அது கீழே நோட்ஸ்ன்னு இருக்குது. நோட்ஸ் வந்துட்டு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து அந்த பேஜஸை பார்த்துக்கலாம். அடுத்தது அசைன்மெண்ட். அசைன்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் அசஸ்மெண்ட்டாக வரும். ஒரு ஒரு டைம் நான் உங்களே ஏதாவது ஃபோட்டோ எடுத்து இல்லை நீங்கள் பண்ணியிருக்கிற ஒர்க்கை அப்லோட் பண்ண சொல்வேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாப்டரில் அசைன்மெண்ட் வந்துட்டு உங்களை நான் ஒரு கொஷின் கேட்டிருக்கு. What is the difference between on grain and off grain? அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அசைன்மெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணணும் அந்த அசைன்மெண்ட் எனக்கு வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே பக்கத்து லெஃப்ட் சைடில் கீழே ஒரு ஆரோஸ் பார்க்குறீங்கல்ல, நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் த்ரீ இருக்குது. ஸோ அந்த த்ரீ கொஷின்ஸும் முடிச்சிட்ட பிறகு நீங்கள் சப்மிட் அசைன்மெண்ட் கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் ஃபஸ்ட் இதுலேயே முடி சப்மிட் அசைன்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த அசைன்மெண்ட் சப்மிட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் எத்தனை கொஷின் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுங்கள். இப்போ இந்த அதாவது லாஸ்ட் வீடியோக்கு நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு stitch the following in fabric and சப்மிட்னு கொடுத்துருக்கு. Straight stitch, lock stitch, bias stitch, triangle stitch. நீங்கள் அதெல்லாம் ஒரு ஸ்டிச்சாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இமேஜஸ் எல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு அதை ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அந்த பிடிஎஃப்பை உங்கள் மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லேருந்தோ எங்கள் வெப்சைட்டில் லாகின் பண்ணிட்டு நீங்கள் சேவ் பண்ணலாம். So P D F is the best ஆப்ஷன்னு சொல்வேன். ஏன்னாக்கா மல்டிபிள் இமேஜஸ் இதில் அப்லோட் பண்ண முடியாது, ஒரு இமேஜ் தான் அப்லோட் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் ஒர்க்கை கொலாஜ் பண்ணி போட்டாக்கா அது ப்ராப்பராக தெரியாது. பட் அதுக்கு பெட்டர் ஆப்ஷன் வந்துட்டு நான் உங்களுக்கு பிடிஎஃப்னு தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ பிடிஎஃபாக நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அது பார்த்து நம்ம வந்துட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கூட சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் பிடிஎஃப் ஃபார்மேட்லேயே அப்லோட் பண்ணிவிட்டு அங்கே I have submitted the assignment, இல்லை உங் உங்க உங்களுக்கு என்ன தோணுது அந்த டைமுக்குன்னு சொல்லிட்டு அந்த இல்லை அந்த ச கிளாஸ் பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு I understood these அப்படின்னு ஏதாவது உங்கள் உங்கள் வேர்ட்ஸில் நீங்கள் போட்டுட்டு சப்மிட் பண்ணணும். அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணோன்னா எங்களுக்கு வந்துடும். அப்புறம் நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று சொல்லிட்டு இருந்தேன், எங்களுக்கு கம்யூனிட்டி ஆக்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. கம்யூனிட்டினா நீங்கள் சைன் அப் பண்ணிக்கிற கோர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி ஃபீட் இருக்கும். மெசேஜஸ் அப்படி அந்த கோர்ஸுக்கு பக்கத்தில் மெசேஜஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்க ஒர்க் பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கை நம்மளுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. பாருங்க, அவங்க ஒரே வாட்டி தான் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் வந்திருக்கு ட்ரையாங்கிளில். But lock stitch straight stitch எல்லாம் அது வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ணணுன்ட்டு நானும் சொல்லியிருக்கிறேன். பட் இந்த மாதிரி இல்லை ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாக்கா இதில் அவங்க ஒரு கொஷனும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம டீமுக்கு டீம் ஹெல்ப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பத்து பேர் இருக்கிறோன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நான் இதில் கொஷின் கேட்டால் யார் வேணாலும் பதில் சொல்லலாம். அப்படி தான் இந்த கம்யூனிட்டியை க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். இது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணிக்கிற மாதிரி. பட் ஆனால் மெயின் விஷயம் என்னென்னா இதில் உங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதாவது உங்கள் ஃபோன் நம்பரோ இல்லை பர்சனல் டீட்டெயில்ஸோ தயவு ப்ளீஸ் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னாக்கா இப்போது வந்துட்டு இன்டர்நெட் வேர்ல்டில் இருக்கிறோம் நம்ம. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிங்கன்னா அதோட ரிஸ்க்கு, அதோட இன் எந்த ஒரு ப்ளேம்ஸும் நான் எடுத்துக்க மாட்டேன். ஸோ அது நீங்கள் ஷேர் பண்ணால் அது உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்சர்னில் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. பட் நான் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுறது உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அது வந்துட்டு வெறும் நம்மளோட கம்யூனிகேஷனுக்காக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியும் க்ரியேட் பண்ணி அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை உங்கள் ஃபெலோ மெம்பர்ஸ் கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதாவது சொல்லணுன்ட்டு இருக்கிறேன். ஸ்டோர் ஃப்ரண்ட் ஸ்டோர் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு மிச்சம் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு தெரியும். ஒர்க் ஷாப் ஒர்க் ஷாப் மேலே கிளிக் பண்ணிங்கனாக்கா அடுத்து வர ஒர்க் ஷாப்ஸ், அதாவது இப்போ இப்போ நான் உங்களுக்கு டவுட் கிளியரிங் செஷன்னு எவ்ரி வீக் வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த எவ்ரி வீக் வந்துட்டு இனிமேல் ஃப்ரைடேஸ் ஆகும். நான் சாட்டர்டேன்னு சொல்லியிருந்தேன், சாரி, பட் இனிமேல் ஃப்ரைடே த்ரீ பிஎம் ஆகும். That will be for one hour one hour session ஆகும். பட் மீட்டிங்கில் வந்துட்டு டூ ஹவர்ஸ்ன்னு காட்டும். ஏன்னா ஒன் ஹவருக்கு ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஒன் ஹவர்னால் நம்ம ஒன் ஹவரில் முடிக்க மாட்டோம். முடித்தா வெல் அண்ட் குட், முடிக்கலைன்னா ஒரு ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ் அப்படி ஆச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்துட்டு அந்த மீட்டிங்கில் கண்டினியூ பண்ணி ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவரில் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ உங்கள் டவுட்ஸ் எல்லாம் அந்த பர்டிகுலர் வீக்குக்கு இல்லை அது வரையிலும் நான் என்ன டாபிக் கவர் பண்ணியிருக்கிறேனோ அந்த டாப்பிக்கு மட்டும்தான் கிளியர் பண்ணுவேன். வேறு எதுவுமே நான் கிளியர் பண்ண மாட்டேன். அதை நான் ரொம்ப கிளியராக உங்களுக்கு சொல்லிட்டுக்கிறேன்.
See you in the next video.